நாம் இன்னைக்கு வேர்க்கடலை பூரணம் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அரைக்கப்பளவுக்கு வேர்க்கடலையை வறுத்துட்டு தோல் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்க ரெண்டு ஏலக்காய் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆச்சி கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு, கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு கப் அளவுக்கு சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு மாவை சப்பாத்தி மாவு பிசைக்கு பிசைஞ்சு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் அரை கப் அளவுக்கு கருப்பட்டியை உடச்சி சேர்த்துடலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்துடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ கருப்பட்டி பாகை வடிகட்டிட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் கெட்டியானதும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போது கொழுக்கட்டை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ கொழுக்கட்டை அச்சில் ஃபுல்லாக எல்லா இடமுமே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொழுக்கட்டை மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு சைடு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே அடுத்த சைட்லேயும் ரெடி பண்ணிக்கலாம். இதில் பூரணத்தை கொஞ்சமாக வச்சுட்டு மூடி மேலே இருக்கிற சைடில் இருக்கிற மாவை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். கொழுக்கட்டை அச்சிலேருந்து கொழுக்கட்டையை எடுத்துடலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி ஒரு தட்டில் வச்சுருக்கிறேன். இட்லி தட்டில் வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டான வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.